தாரக மந்திரத்தை சொல்லி சொல்லி, யா அல்லாஹ் நீ உயிரோடு இருக்கக்கூடியவன், நித்திய ஜீவன், நீதான் நிலைத்திருக்கக்கூடியவன், எனக்கு உன்னோட ரஹ்மத்தை கொண்டு உதவி செய். இந்த வார்த்தையை தான் சுஜூத கடந்து அழுதாங்க. அபூபக்கர் சித்திக் அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தேம்பி தேம்பி சுஜூதில் அழுது கொண்டிருந்தார்கள் கூடாரத்திலே. நான் தான் பக்கத்திலே இருந்தேன். அவர்களை பார்த்து தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய நெற்றியிலே அந்த மழை பெய்ந்த அந்த தடம், அந்த சகதியினுடைய தடமெல்லாம் அவங்களுடைய முகத்துல இருந்துச்சு. யார சொல்லலாம், கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான். ஒரு நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் நாயகத்துக்கு சொன்னாங்க. ஆனா இந்த இடத்துல அபூபக்கர் நாயகர் ரசூலுல்லாஹ்வுக்கு ஆறுதல் சொல்றாங்க, அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான், கவலைப்படாதீங்க என்று தைரியம் ஊட்டினார்கள். ஆக மொத்தத்துல மறுநாள் யுத்தம் நடந்தது. இந்த யுத்தத்திலே இதுதான் இஸ்லாமிய வரலாற்றில் முதல் யுத்தம். அதுவும் நம்ம அடிக்கணும்னு வரல, எதுக்கிறதுக்கு அடிக்கிறதுக்கு வந்தாங்க. அடிக்கிறத வாங்கிக்கிட்டு நிக்க கூடாது இல்லையா? ஆனா அடிக்கிறத தடுக்கணுமா வேண்டாமா? அப்ப எதிர்த்தாக்குதல் நடத்த வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு இங்கு தள்ளப்பட்டார்கள். ஆக மொத்தத்தில் மறுநாள் யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்திலே பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள். ரெண்டு சிறுவர்கள் அந்த யுத்தத்தில் இருந்தாங்க, மதீனாவில இருந்து வந்தவங்க. அந்த சிறுவர்களை பற்றி சொல்லப்படுகிறது. அவர்கள் சிறுவர்கள் என்பதற்காக போர்ல நீங்க வரக்கூடாது போங்கன்னு விளக்கிடுவாங்கன்னு சொல்லி தங்களுடைய கால்களை உயர்த்தி கொண்டு இப்படி நின்று என்ன செஞ்சாங்களா, ஆள் கூட ஆள்களா நின்றாங்களாம். ஒரு வழியில் செலக்ட் ஆகி இங்க வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் அபூஜஹலை பார்த்தது கிடையாது. அப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, மக்காவில இருந்து அபூஜஹல் ஒருத்தர் வர்றானா, அவன் தான் நம்ம இஸ்லாத்துக்கும் ரசூலுக்கும் மிகப்பெரிய எதிரியாக இருந்தானா, முதல்ல அவனை போட்டு சொல்லணும். அவன் யாரு அப்படிங்கறத அந்த மக்கத்து முஹாஜிரிங்கள்ட்ட அடையாளம் கேட்கறாங்க. எய்த்த மாதிரி படம் நிக்குது, அந்த நாலாவது முதல் ரோல்ல நாலாவதா நிக்கிறான் பாரு, அவன் அபூஜஹல் சொன்ன உடனே இந்த ரெண்டு சிறுவர்கள் பேசிக்கிறாங்க, எப்படி அட்டாக் பண்றங்கிற ஒரு வியூகம். நான் வேகமா முதல்ல ஓடி போய் குதிரையினுடைய காலை வெட்டுறேன், அவன் கீழே விழுகுவான், அதுக்கப்புறம் நீ அவனை வெட்டிரு என்று அவர்கள் என்ன செய்யறாங்க. ஒரு மிகப்பெரிய வீரன் அபூஜஹில், சாதாரணமான ஆள் இல்ல, அந்த சாதாரணமான ஆள் இல்ல, மிகப்பெரிய வீரன். அப்படிப்பட்ட அபூஜஹிலை ரெண்டு சிறுவர்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா சாச்சான். அவர்கள் சொன்ன மாதிரியே ஒருத்தர் குதிரையினுடைய காலை வெட்டினாரு, இன்னொருத்தர் அபூஜஹிலுடைய தலையை வெட்டினாரு. அல்லாஹ் அக்பர். யுத்தம் நடந்தது. குஃபார்களிடமிருந்து, இந்த மஜூசிகளிடமிருந்து இந்த முஸ்லிம்களை பாதுகாப்பாயாக. ஆங்காங்கே இருக்கக்கூடிய மாநிலங்களிலே முஸ்லிம்கள் தாக்கப்படுகிறார்கள், மாட்டிறைச்சி வைத்ததற்காக கொல்லப்படுகிறார்கள், தாடி வைத்ததற்காக கொல்லப்படுகிறார்கள், முஸ்லிம் என்று தெரிந்துவிட்டாலே கொல்லப்படுகிறார்கள். எங்களை இந்த முஸ்லிம் சமூகத்தை நீதான் பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க வேண்டும். இது இந்தியாவுடைய சூழ்நிலை. பலஸ்தீனுடைய சூழ்நிலை, யகூதிகளுடைய கை ஓங்கி இருக்கிறது. யகூதிகளுக்கு என்று சப்போர்ட்டுகள் வலுத்திருக்கிறது உலக நாடுகளிலே. அதிகம் தாண்டி பலஸ்தீன் மக்களுக்காக நடுத்தரமாக யோசிக்கக்கூடிய நடுநிலைவாதிகளும் என்ன செய்யறாங்க, சப்போர்ட் பண்றாங்க. அந்த மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டும் கூட வறுமையில் இருக்கிறார்கள். தாய் இல்லை, தந்தை இல்லை, குழந்தை இருக்கிறது. தாய்.